மேச ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மே மாசத்தை பொறுத்தவரை மேசராசி நபர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஓரளவுக்கு, அதாவது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நீச நிலைமையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல தெளிவான சூழ்நிலைக்கு மாறுகிறது செவ்வாய். அப்போ மேசராசி நபர்களுடைய லைஃப் அமைப்போ, இல்லை அவங்களுடைய மனசோ, இல்லை அவங்களுடைய பிளானிங்கு, அவங்களுடைய மைண்டு, இந்த மாதிரி மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு தெளிவான ஒரு நிலைமைக்கு மாறும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசியில உச்ச கிரகமான சூரியன் இந்த மாசத்துல இருக்கு. புதன் பன்னிரெண்டுல இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதிங்கிற அமைப்புல ஜென்ம ராசியில வருது மேசராசிக்கு. அதற்கு அடுத்த நிலைமையாக சுக்கிரன், சனி இந்த கிரகமா ராகு விட்டு வெளில வருது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாசத்துல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. அது வந்து மேசராசிக்கு சில மாற்றங்கள் கண்டிப்பாக, வருட கிரகங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்கு செய்யும். அதே போல் மேசராசிக்கு கண்டிப்பாக செய்யும். காரணம், மேசராசிக்கு மூணுல குரு, அஞ்சுல கேது, பதினொன்னுல ராகு, இந்த மாதிரியான அமைப்பு. ஆக மேசராசிக்கு கிரக நிலைகள் இதுதான். பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாசத்தை பொறுத்தவரை சூரியன் ஒரு உச்ச அமைப்புல இருக்கு. சூரியன் ஒரு உச்ச அமைப்புல இருக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா, எந்த நிலைமையில நீங்க இருந்தாலும் ஏதேனும் ஒரு உச்சபட்ச லெவல் உங்க உங்க லைஃப்ல இந்த காலகட்டத்தில் கிராஸ் ஆகி போகும். உங்க ச தகுதிக்கு மீறி, சக்திக்கு மீறி ஏதோ ஒரு அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு உச்ச லெவல் வந்து ஜென்ம ராசிலேயே சூரியன் இருக்கிறனால கண்டிப்பாக வரும். ராசிநாதன் கொஞ்சம் வீக்காக இருக்கிறனால செய்யறதுக்கு ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கப்படுவீங்க. ஆக மேசராசி நபர்களுக்கு சொல்றது என்னன்னா, ஏதேனும் பொறுப்புகள் வந்தால் தட்டி கழிக்காதீங்க. நல்லா ஐடியா பண்ணிங்க, அந்த பொறுப்புகளை வந்து தட்டி கழிக்காதீங்க. கௌரவ பிரச்சனை பார்க்காதீங்க. நல்ல ஒரு மரியாதையானதாக சூழ்நிலை தான் கிடைக்கும். இது பணம் காசுங்கிறதுக்கு அப்பாற்பட்டு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தேவையான ஒன்றா தான் இருக்கும். அப்படிங்கிற ஒரு கௌரவம் மையம் மையப்படுத்தி, கௌரவம் மரியாதை இதை மையப்படுத்தி நிச்சயமாக ஒரு நல்ல நிலைமை. இது இன்னொரு விதத்துலையும் சொல்லலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் என் லெவலுக்கு வராமல் இழுத்துக்கிட்டு இருக்கு, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நாம் பண்ணி மாட்டிக்க வேண்டியதாக இருக்குது, தேவையில்லாமல் போனோமா பெருசாக ஒன்று சாதிச்சோமா டக்குன்னு வந்தோமா அப்படிங்கிற மாதிரி. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, என் லெவலுக்கு இதெல்லாம் சரியாக வராது, நான் எதிர்பார்க்கறதே வேற அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்கள் லெவலுக்கு இப்போதைக்கு ஒரு எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகும். உங்கள் லெவலை விட கீழே தானே இருந்தீங்க, இப்போ அதுலேருந்து மேலே வரக்கூடிய ஒரு நல்ல நிலைமை சூரியன் உச்சத்தினால உங்களுக்கு கிடைக்கும். இது பீப்புள் வழியில் பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் வழியில் பார்த்தீங்கன்னா, பெரிய இடத்தோட தொடர்பு, பெரிய ஆட்களோட அறிமுக பழக்க வழக்கங்கள், அரசியல் தொடர்பு, அதிகார வர்க்க தொடர்பு, அரசாங்க தொடர்பு, இல்லை இவங்களால ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகணும்னா கூட அந்த காரியம் ஆகிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும். ப்ரைவேட்டில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய அமைப்புல இருந்து ஒரு மேசராசிக்கு ஒரு சில சலுகைகள் கிடைக்கும். காரணம் ஐந்தாம் இடத்தை மீது இல்லையா, தந்தை மூலியமாக, தந்தை காரக கிரகமே சூரியன் தான். இப்போ தந்தை மூலியமாக சில எதிர்பார்ப்புகள் எல்லாம் கொஞ்சம் கிடைக்கும். செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் காரியங்கள் ஆகும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கலாம். சில காரியத்துக்கு செலவு பண்ணாமல் நடக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களோட காரியங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக புதன் வந்து பெருவாரியா, புதன் கிரகம் வந்து பெருவாரியாக ஓரளவுக்கு மேசராசியை ஆக்கிரமிச்சிருக்கும். புதன் தேவைப்படாத வேண்டப்படாத கிரகம் தான் மேசராசி நபர்களை பொறுத்தவரை. இருப்பினும் ஆறு மற்றும் மூன்று கூடிய கிரகம். அப்போ மேசராசிக்கு ஒரு சில விஷயங்கள்ல டெக்னிக்கலாக கை கொடுக்கும். எப்படின்னா, மூணுல போய் இந்த மாசத்துல இருந்து குரு மா பயிற்சி ஆகுது இல்லையா, மூணுல குரு பயிற்சி இந்த மாசத்துல. அப்போ மூன்றாம் இடத்து விஷயங்கள் சில விஷயங்கள் மேசராசி நபர்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். புதன் ஜென்ம ராசியில வர்றது. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு மூணுல போய் உட்காந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது, உங்களுக்கு புதனால் தொந்தரவு இருக்காது இந்த மாசத்தை பொறுத்தவரை. மூன்றாம் இடத்த விஷயங்கள் பஞ்சாயத்து பெருசாக வராது. ஆறாம் இடத்த விஷயங்கள் தான் பிரச்சனை அதிகம். அப்போ ஆறு விஷயங்கள் நடக்காது, மூணு தான் நடக்கும். இப்போ மூணுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விஷயம் எனக்கு புரியவே மாட்டுது, சில ஐடியாக்கள் வரவே மாட்டுது. எல்லாருமே அப்படியே ஐடியா படி என்னென்னமோ ஜெயிச்சுட்டு போடுறாங்க, நமக்கு ஒரு விஷயமும் வரமாட்டுது. நம்ம ஏதோ போனோம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது. கொஞ்சம் மைண்டை மாற்றணும், கொஞ்சம் டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணணும், இப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயம் புரியவே மாட்டுது அப்படிங்கிற மேசராசி நபர்களுக்கு இந்த மாத அமைப்பை பொறுத்தவரை இந்த புதனால் உங்களுக்கு புரிதல்கள் ஏற்படும், கணக்கு வழக்கு தெரியும், டெக்னிக்கல் தெரியும், ஐடியாக்கள் மாற்றி யோசிக்கிறது இப்படிங்கிற மாதிரி. சில பேருக்கு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒன்றும் புக்கை மூணு நாளாக மறந்துடுவாங்க.
புக்கை திறந்தாதான் திருப்பி அந்த படித்த ஞாபகம் வரும். அந்த மாதிரி இந்த ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஞாபகம் ப பளிச்சுன்னு வெளில வர்றது, ஞாபகம் மறதி குறையிறது, இந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமான விஷயத்துக்கு மேசராசி நபர்களுக்கு ஒத்து வரல அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த மாசத்துல புதன் ஜென்ம ராசியில் வர்றதுனால சில அறிவுபூர்வமான புத்திசாலித்தனமான சில சூழ்நிலைகள்லாம் உங்களுடைய முயற்சிக்கு கை கொடுக்கும், பக்கபலமாக இருக்கும், உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இதுதான் புதன். கடன் தொந்தரவுகள் ஆறு வேலை செய்யாது அப்படிங்கிறதுனால கடன் பிரச்சனை, கடன் தொந்தரவுலாம் இதுக்கு மேற்பட்டு சமாளிச்சிடலாம். காரணம் பன்னெண்டுல வேற சனி வந்துடுச்சு அப்படிங்கிறனால அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தெல்லாம் கொஞ்சம் கடனை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல பீரியடு தான். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய் அடுத்தெல்லாம் சனி பார்வையில் வரும். உடல் ஆரோக்கிய அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பலமாக வச்சுக்கணும். இந்த வயோதிக அமைப்பில் இருக்கிறவங்களோ இல்லை வாலிபத்தில் இருந்தாலும் சரி தான், கொஞ்சம் உடல் ஆரோக்கிய அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் பலமாக வச்சுக்கணும். ஃபைனலாக இந்த ராசி நபர்களை பொறுத்தவரை சுக்கிரன் இந்த மாதத்தில் சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டில் ஒரு உச்ச அமைப்பில் திரும்ப வருது. வக்கரத்தை முடிச்சிட்டு பன்னிரெண்டில் ஒரு உச்ச அமைப்பு வருது. வாழ்க்கை துணை ப்ளஸ் குடும்பம், இந்த அமைப்புகளை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை துணை ப்ளஸ் குடும்பம் இவர்களால் உங்களுக்கு ஏதோ பன்னிரெண்டில் சுக்கிரன் இருக்கனால கொஞ்சம் புரோஜனமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணை ப்ளஸ் குடும்ப அமைப்புகள், பணங்காசு சம்பாதிக்கிறது, சேவிங்ஸு, குடுக்கல் வாங்கல், பெண்கள் மூலியமான சில ஆதரவுகள், ஆதாயங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சுக்கிரன் வந்து வக்கரத்தை முடிச்சுட்டு முன்னோக்கி நகர்ந்த உச்ச அமைப்பில் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால சுக்கிரனால் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குது. வண்டி வாகன அமைப்பு வாங்கிறது, விற்கிறது, கொடுத்துட்டு புதுசு வாங்குறது, இல்லை பழசை சரி பண்ணுறது, சொகுசு கிரகம் இல்லையா, வீடு மாறுவது. ஸோ பன்னிரெண்டில் இருக்கிறனால இது மாற்றங்கள், இடம் மாற்றங்கள். ஏழரை வந்ததுனால சில பேருக்கு கன்ஃபார்மாக சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். என்னென்ன விஷயங்கள்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், வீடு மாறுறது, இடத்த மாற்றுறது, கடையை மாற்றுறது, வாகனத்தை மாற்றுறது, புதுசான ஒரு பிளேஸுக்கு போய் நியூவாக ஒரு லுக்காக ஒரு இடத்த வந்து செலவு பண்ணி ஒரு டூர் மாதிரி போகிறது, சொகுசு பொருட்களை வீட்டில் கொண்டாந்து அரிய சேர்க்கறது, பெண்களுக்கு தேவையான விஷயத்த செய்யறது, பெண்கள் சப்போர்ட்டு கிடைக்கிறது, பார்ட்னர்ஷிப்பு சப்போர்ட்டு கிடைக்கிறது, குடும்ப உறுப்பினரோட ஆதரவு கிடைக்கிறது, செலவு பண்ணுறதுக்கு பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் கிடைக்கிறது, இல்லை இருக்கிற சேமிப்பை செலவு பண்ணி பின்னாடி வந்து அதை ஈக்குவல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுக்கிறது. இதெல்லாம் சுக்கரனால உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாதத்துலேயே சில பேர் கன்ஃபார்மாக கண் கூட பார்க்க முடியும்.
இல்லைனாக்கா எல்லாத்துலேயும் இந்த விஷயத்த வந்து ஆரம்பிச்சு விட்றது. ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறது, புரியுதுங்களா? ஒரு வாகனத்தை வாங்க போகிறீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கி போடுறது, ஸ்டார்ட் பண்ணுறது, வாகனத்தை வாங்குறது. இது மற்ற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ஒரு விவசாயத்தை எடுத்துக்கலாம், எந்த மாதிரி விஷயம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ சில விஷயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணி மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக கன்ஃபார்மாக இருக்கும். சுக்கிரன் பன்னிரெண்டில் உச்ச அமைப்பில் இருக்கிறனால. ஸோ மேசராசி நபர்களுக்கு குறைகள் சின்ன சின்னதாக இருந்தால் கூட அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம்.